இரத்தினபுரி சீவலி மத்திய மகாவித்தியாலயத்தின் மாணவர் பாராளுமன்றத்தின் ஐந்தாவது அமர்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்து கொண்டார். தற்போதைய பாடசாலை கல்வி மறுசீரமைப்பின் ஊடாக உலகத்தை காணும் பிள்ளைகளின் எதிர்காலம் உலகளாவிய சவால்களை வெற்றி கொள்வதற்கு தயாரா எனும் துணிப்பொருளில் மாணவர் பாராளுமன்றத்தின் விவாதம் இடம்பெற்றது.
අධ්‍යාපන ක්‍රමවේදයක් සකස් කරලීමේලා අපි අවබෝධ කරගන්න ඕනි.
සාක්ෂරතා සංකල්ප කිහිපයක් යෝජනා කරන්න මම කැමතියි. ඩිජිටල් සාක්ෂරතාවය. ඒකෙන් මම බලාපොරොත්තු වෙන්නේ මෘදුකාංග යෙදවුම් භාවිතය පාසල් පද්ධතියට එකතු වෙන්න ඕනි කියලා.
දරුවා තුලින්ම අභ්‍යන්තර තරගයක් ඇති කරනවා. මේ හැම දෙයකින්ම වෙන්නේ දරුවාට තියෙන පීඩනය තව තවත් වැඩි වෙන එක මිසක්කා දරුවාට කිසිදු සැනසීමක්වත් අත්සැසිල්ලක්වත් හම්බෙන්නේ නැහැ.
හය ශ්‍රේණිය සඳහා ව්‍යවසායකත්වය හා මූල්‍ය සාක්ෂරතාව කියන විෂය හඳුන්වලා දීලා තියෙනවා. ඉතින් මෙම විෂය උසස් පෙළ වාණිජ විෂය ධාරාව හා සම්බන්ධතාවයක් දක්වනවා. මෙම විෂය ඉගෙන ගන්නා සිසුන් තුළ ව්‍යවසායකයා යනු කවුරුන්ද? ඔහුගේ කාර්යභාරය කුමක්ද? අනාගත වැඩ ලෝකයට වැඩදායී වන්නේ කෙසේද යන්න අවබෝධ වෙනවා.
வயது முதிர்ந்தவர்களை விட மாணவர் பாராளுமன்றத்தின் பிள்ளைகள் புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தெளிவை கொண்டுள்ளதாக நிகழ்வில் பங்கேற்ற பிரதமர் தெரிவித்துள்ளார்.
වැඩිහිටියන් බොහෝ දෙනෙක්ට වඩා හොඳින් ඔබ ඒ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ තේරුම් අරගෙන තියෙනවා. ඒ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ විශ්ලේෂණය කරලා නිකන් ඒක බාර අරගෙන නෙමෙයි, ඒකේ තියෙන හොඳ නරක, ඒකේ තියෙන අභියෝග ඔබ ඉතාමත්ම දක්ෂ විදියට ඉදිරිපත් කළා.
பெரியவர்களை விட சிறுவர்களாகிய நீங்கள் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தெளிவை கொண்டுள்ளீர்கள். அது தொடர்பில் ஆழமாக ஆராய்ந்துள்ளீர்கள். அதிலுள்ள நன்மை தீமைகள், காணப்படும் சவால்கள் என்பவற்றை மிகவும் திறமையுடன் முன்வைத்தீர்கள்.
ඔබේ අදහස් අපිට ලබා දෙන්න. එතකොට මේ අධ්‍යාපන ක්‍රමය තුළ අපි බලාපොරොත්තු වෙන එක දෙයක්.
உங்களது கருத்துக்களை எமக்கு வழங்குங்கள். இந்த கல்வி மறுசீரமைப்பில் நாம் எதிர்பார்ப்பது மாற்றமடைந்து வரும் உலகில் அறிவை உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பது கடினமாக இருக்கும்.
කෝ මේ ලෝකය වෙනස් වෙන වේගයත් එක්ක අපිට දැනුම ඔබට ලබා දෙන්න අමාරු වෙනවා. ඒ නිසාම තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ අර දෙන දේ විතරක් දන්න.
அதனால்தான் வழங்குவதை மாத்திரம் பெற்றுக்கொள்ளும் அல்லது புத்தகத்திலிருந்து மாத்திரம் பெற்றுக்கொள்ளும் அறிவை விட அறிவை தேடிச் செல்லும் சந்ததியை உருவாக்க வேண்டும்.
එහෙම නැත්නම් පෙර පොතක කියන දේට වඩා දැනුම හොයාගෙන යන්න පුළුවන් පරපුරක් බිහි කරන්න ඕනේ.
மிகவும் முக்கியமானதாக கருதுவது நெகிழ்வுத்தன்மையுடன் கூடிய சந்ததியை எதிர்காலத்தில் நாம் கட்டியெழுப்ப வேண்டும்.
සහ වඩාත්ම වැදගත් දේ හැටියට මම දකින්නේ ෆ්ලෙක්සිබල් වෙන්න පුළුවන් පරපුරක් අපි ඉදිරියට හදන්න වෙනවා.
குறுகிய நோக்கத்துடன் மாத்திரம் ஒரே இடத்தில் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தால் உலகத்துடன் முன்னோக்கி செல்ல முடியாது.
පටු විදියට එක දැනුම් ධාරාවක විතරක් හිර වෙලා හිටියොත් ලෝකයේත් එක්ක අපිට ඉදිරියට යන්න බැරි වෙනවා.
உலகம் மாற்றமடைகின்றது. உலக கனவை விட பல கோடி கனவுகளை காணக்கூடிய கல்வி முறையை நாம் உருவாக்க வேண்டும்.
ලෝකය වෙනස් වෙනවා. එක සිහිනයක් වෙනුවට සිහින කෝටියක් දකින්න පුළුවන් අධ්‍යාපන ක්‍රමවේදයක් අපි හදන්න ඕනේ.
அதனை தான் நாம் மேற்கொள்ள முயற்சிக்கின்றோம். இங்கு ஒரு பிள்ளை சுட்டிக்காட்டினார், தமது அழகிய சிறுபராயத்தை நினைவு கூறுபவர்கள்தான் எங்களது சிறுபராயத்தை அழிப்பதாக.
ඒක තමයි අපි මේ කරන්න උත්සාහ. මෙතන එක දරුවෙක් කිව්වා ඒක තමන්ගේ සොඳුරු ළමා ජීවිත ගැන කතා කරන වැඩිහිටියන් තමයි අපේ සොඳුරු ළමා ජීවිතේ විනාශ කර දමන්නේ කියලා.
அது என் மனதில் ஆழ பதிந்துவிட்டது.
ඒක මගේ හිතට හොඳටම කාවැදිච්ච දෙයක්.
அமைச்சர் ஹினிதும சுனில் செனவியும் அதன் போது கருத்து வெளியிட்டார்.
ඒ සමාරම්භක අධ්‍යාපන සංකල්පවල තිබුණු යම් ගැටලු නිසාම තමයි ත්‍රිභාෂා ප්‍රවීණතාවක් සහිත පුරවැසියන් අපට අහිමි වෙන්නේ.
உங்களுக்கு தெரியும், கல்வி மறுசீரமைப்பு அல்லது கல்வி முறை மாற்றத்திற்கான ஆரம்ப செயற்பாடுகளில் காணப்பட்ட முரண்பாடுகளினால் தான் மும்மொழி ஆளுமையுள்ள பிரஜைகள் எங்களுக்கு இல்லாமல் போகின்றனர்.
ඒ නිසා ගරු අග්‍රාමාත්‍යතුමිය, අධ්‍යාපන අමාත්‍යවරිය ඉතාම මහන්සියෙන්, ඉතාම ධෛර්යකින් නව අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ඉදිරියට අරන් යන්නේ ප්‍රාර්ථනා සිහින රැසක් හිතේ තියාගෙන.
கல்வி அமைச்சரான பிரதமர் மிகவும் சிரமத்துடன் தைரியத்துடன் புதிய கல்வி மறுசீரமைப்பை முன்னோக்கி கொண்டு செல்கின்றார். பல்வேறு பிரார்த்தனைகள், கனவுகளை மனதில் வைத்துக் கொண்டு செயற்படுகின்றார்.
අද අපට අවස්ථාව ලැබිලා තිබෙනවා.
அந்த கனவுகளை யதார்த்தமாக்குவதற்கு எங்களுக்கு அதற்கான இயல்மை ஏற்பட்டுள்ளது.
ඒ විශිෂ්ට සිහිනය යථාර්ථයක් බවට පත් කරන්න අප සතු සකල විද ධෛර්යය යොදන්න, එකතු කරන්න.
අපට මේ පහුගිය මාස කිහිපය තුළ දැනුණ පැහැදිලි වෙනස තමයි කිසිදු බලපෑමක් මෙතුමන්ලා කරන්නේ නැහැ. මෙතුමන්ලා.
கடந்த சில மாதங்களில் எமக்கு புலப்பட்ட மாற்றம்தான்.
ආයතනයක් මෙහෙවන්න දෙන්නේ ශක්තිය පමණමයි.
இவர்கள் எவ்வித அழுத்தங்களையும் எமக்கு விடுவிக்கவில்லை.
අපේ මැති ඇමතිවරු, ආණ්ඩුකාරතුමිය මේ හැමෝම නිලධාරීන්.
நிறுவனங்களை முன்னெடுத்துச் செல்வதற்கு உரிய சக்தியை வழங்குகின்றனர்.
ඒක අපට දැනුණු පැහැදිලි වෙනසක් මේ පහුගිය මාස කිහිපය පුරාවට.
எமது அமைச்சர்கள், parliament உறுப்பினர்கள், ஆளுநர் அனைவரும் அதற்கான வலுவை வழங்குகின்றனர்.
මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ පිළිබඳව අපි සුබවාදීව දකින්නේ.
அது எமக்கு விளங்கக்கூடிய மாற்றம். இந்த கல்வி முறை மறுசீரமைப்பு தொடர்பில் நாம் நல்ல முறையில் நோக்குகின்றோம்.
ආණ්ඩුකාරතුමිය මේ හැමෝම නිලධාරීන්. ඒක අපට දැනුණු පැහැදිලි වෙනසක් මේ පහුගිය මාස කිහිපය පුරාවට.
எவர் சமூகத்தில் எதனை கூறினாலும் இது தேவையானது. சிறந்த ஆரம்பத்தை நீங்கள் ஏற்படுத்தியுள்ளீர்கள்.
මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ.
புதிய கல்வி மறுசீரமைப்பில் தவணை பரீட்சை முறையை இல்லாமல் செய்யாது வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பரீட்சையை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அகில இலங்கை தொழில்துறை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை பாராளுமன்ற வளாகத்தில் சந்தித்ததன் பின்னர் அவர்கள் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர். மேலும் பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
සාකච්ඡාවක් කරා.
நாம் பிரதமருடன் கலந்துரையாடினோம்.
ඉතින් ඒක ප්‍රගතිශීලී සංවාදයක් වුණා.
அது முற்போக்கான கலந்துரையாடலாக அமைந்தது.
අපේ අදහස් අපි ඉදිරිපත් කරා.
எமது கருத்துக்களை முன்வைத்தோம்.
විශේෂයෙන්ම ප්‍රතිසංස්කරණය තුළ තියෙන සමහර යෝජනා ඉතාමත් හොඳ යෝජනා, යෝජනා ඉතාමත් හොඳ යෝජනා තියෙනවා.
கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சிறந்த யோசனைகள் உள்ளன.
අධ්‍යාපනය කියලා කියන්නේ අධ්‍යාපන ධවල පත්‍රිකාව හරහාම මේක ප්‍රතිසංස්කරණය වෙන්න ගිය යුගයක ඉඳලා අද දක්වා එනකොට අපේ ප්‍රතිසංස්කරණවල විශාල සාධනීය ලක්ෂණ සහ අපේ භූමියට ගැලපෙන, මහ පොළොවට ගැලපෙන අධ්‍යාපනයක වෙනස් වීමට දරන උත්සාහයක ආණ්ඩුව ඉන්නවා කියන එක අපිට ඇත්තටම ඒත්තු ගැන්වුණා.
கல்வி என்பது கல்வி வெள்ளை கடதாசியின் ஊடாக மாத்திரம் இதனை மாற்றியமைக்கச் சென்ற யுகத்திலிருந்து இதுவரை மறுசீரமைப்புகளில் மிகவும் சாதகமான எமது நாட்டுக்கு பொருத்தமான கல்வியில் மாற்றப்பட வேண்டிய விடயங்களை மாற்றுவதற்கு அரசாங்கம் செயற்படுவது தெளிவாக விளங்குகிறது. பிரதானமாக வரலாறு பாடத்திட்டங்களிலிருந்து முழுமையாக நீக்கப்படுவதில்லை.
ප්‍රධාන වශයෙන් ඉතිහාසයේ විෂය සහ මුලින්ම විෂය නිර්දේශයෙන් අයින් වීමක් නෙමෙයි වෙන්නේ.
அது மதிப்பிடப்பட்டிருந்த இடத்தை விட புதிய பெறுமதியுள்ள இடத்திற்கு செல்லும்.
ඇත්තටම ඒක පාද
முன்மொழியப்பட்டுள்ள கல்வி சபைக்கான பாராளுமன்ற இணைப்புக்குழு கூட்டம் மீண்டும் இடம்பெற்றது.
සභාව රැස් වුණා.
கல்வி சபையை ஸ்தாபித்தல் தொடர்பான இணைப்புக்குழு கூட்டம் அதன் தலைவர் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தலைமையில் கூடியது.
පිළිබඳ ආණ්ඩුකාරක සභාව රැස්වීමේ සභාපති නියෝජ්‍ය අමාත්‍ය මහින්ද ජයසිංහ මහතා ප්‍රධානත්වයෙන් අධ්‍යාපන සභාව ගොඩනැගීම සඳහා දීර්ඝ ලෙස කමිටුව නියෝජනය කරන දෙකක් අදහස් පළ කර තිබෙනවා.
கல்வி சபையை கட்டியெழுப்புவதற்காக தீர்க்கமான கலந்துரையாடல் அதன்போது இடம்பெற்றது. அதற்கான அடிப்படை அறிக்கையை இரண்டு மாதங்களுக்குள் இணைப்பு குழுவுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
එමෙන්ම.
අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ප්‍රධාන කුළුණු පහක් මත පදනම් වෙලා තමයි එය දියත් වෙන්නේ. විෂය මාර්ග සංවර්ධනය.
கல்வி மறுசீரமைப்பு பிரதான ஐந்து தூண்களை கொண்டுதான் செயற்படுத்தப்படுகிறது.
දෙවන කුළුණ තමයි හියුමන් රිසෝස් ඩෙවලොප්මන්ට්, අපේ මානව සම්පත් සංවර්ධනය.
பாடவிதானங்களில் மேம்பாடு, மனிதவள அபிவிருத்தி எனும் இரண்டாவது தூணுக்குரிய பொறுப்புகள் காணப்படுகின்றன.
ඉතින් මේ දෙවන කුළුණට අදාළ ප්‍රධානම කාර්යභාරය පැවරලා තිබෙනවා අධ්‍යාපන සභාව පිහිටුවීම සඳහා වන parliament කමිටුවට.
கல்வி சபையை ஸ்தாபிப்பதற்கான பாராளுமன்ற இணைப்பு குழுவுக்கு எமது நாடு உலகத்துடன் முன்னோக்கிச் செல்லும் நவீனத்துவத்தை கொண்டு வரும் புதிய கல்வி முறையை, புதிய கல்வி மறுசீரமைப்பை நாட்டுக்கு அறிமுகப்படுத்த இருக்கும் சந்தர்ப்பம் நவீன புதிய தகவல்களை உள்ளடக்கிய புதிய உலகத்திற்கு பொருத்தமான ஆசிரியர்களை உருவாக்க வேண்டிய சூழலுக்கு இந்த கல்வி சபையை கட்டியெழுப்ப நாம் தயாராக உள்ளோம்.
අපේ රට අද ලෝකයේ සමග ඉදිරියට යන නූතනත්වය ගෙන එන අලුත් අධ්‍යාපන ක්‍රමයක්, අලුත් අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයක් රටට හඳුන්වලා දෙන්න සූදානම් වෙලා ඉන්න වෙලාවක්. වඩාත් නූතන, දියුණු, අලුත් දැනුම එකතු කරගත්ත, ඒ වගේම අලුත් ලෝකයට ගැලපෙන ගුරුවරයෙක් නිර්මාණය කරන්න ඕන කරන.